மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்க இந்த வீடியோ மூலமாக பார்க்க போற இன்சைட் வந்து இந்த தாய்ப்பால் ஊட்டுதல் அல்லது பிரஸ்ட் ஃபீடிங் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து ஏன் முக்கியமானது, இதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பத்தியும், சில தாய்மாருக்கு வந்து இந்த தாய்ப்பால்ல குறைவு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தொண்டு இருக்கும் அல்லது ஒரு எண்ணம் இருக்கும். நம்மளோட அந்த ஃபீடிங் போதல, நம்ம வந்து போஸ்ட் பார்ட்டம்ல குழந்தை பிறந்ததுக்கு பிறகு வந்து எங்களோட அந்த பிரெஸ்ட் மில்க் வந்து செக்ரேட் ஆகிற அளவு வந்து குறைவாக இருக்கு, பிள்ளைக்கு போதாம இருக்கு. ஸோ இப்படியான விஷயங்கள் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இதை வந்து நீங்க உணவு மூலமாக அல்லது ஹெர்பல் ரெமெடிஸ் மூலமாக நீங்க எப்படி ஓவர் கம் பண்ணலாம், உங்களோட தாய்ப்பால் குழந்தைக்கு போதுமான அளவாக உற்பத்தி செய்யப்படுறதுக்கு என்னென்ன உணவுகளை நீங்க உட்கொள்ளலாம் அப்படிங்கிறதும், என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க கடைபிடிக்கலாம் அப்படிங்கறத பத்தின ஒரு இன்சைட் தான் இந்த வீடியோ மூலமாக பார்க்க போறோம். முதல்ல இந்த பிரஸ்ட் ஃபீடிங் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு ஏன் முக்கியமானதாக இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இரண்டு வயது வரைக்கும் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டுறதுங்கிறது ரெக்கமெண்ட் பண்ணப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு. ஸோ இது ஏன் அப்படின்னா, குழந்தைகளுக்கு தேவையான நியூட்ரிஷன் எல்லாமே இந்த தாய்ப்பால்ல அடங்கி இருக்கு. ஒரு பிள்ளை பிறந்ததுக்கு பிறகு வந்து நீங்க தாய்ப்பால் மட்டும்தான் உணவாக கொடுக்க போறீங்க, வேற எந்த ஆகாரமுமே முதல் ஆறு மாதங்களுக்கு கொடுக்க போறது இல்லை. எக்ஸ்க்ளூசிவ் பிரஸ்ட் ஃபீடிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த தாய்ப்பால் ஊட்டுற நேரம் உங்களோட குழந்தைகளுக்கு தேவையான போஷணை கூறுகள், கனியுப்புக்களா இருக்கட்டும், விட்டமின்களாக இருக்கட்டும், எல்லாமே தேவையான எல்லாமே முதல் ஆறு மாதங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே இந்த தாய்ப்பால் மூலமாக கிடைக்குது. ஸோ இந்த தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு முழு உணவாக அல்லது ஒரு நரிஷ்மெண்டாக குழந்தைகளுக்கு இருக்க போகுது. அடுத்து இந்த தாய்ப்பால் மூலமாக கிடைக்கப்படுற இந்த போஷணை கூறுகள் எல்லாமே வந்து ஈஸியாக சமிபாடு அடையக்கூடியதாக இருக்கும். ஸோ நீங்க தாய்ப்பால் தொடர்ந்து ஊட்டுற குழந்தைகளை பார்த்திருப்பீங்கன்னு சொன்னா இந்த வயிற்றுப்போக்கு, கன்ஸ்டிபேஷன், அல்ல இந்த வயிற்று டைஜஸ்டிவ் கோளாறுகள்னு சொல்லுவோம், சமிபாடு தொடர்பான பிரச்சனைகள், இதுகள் வாரத்துக்கான வாய்ப்புகளும் குறைவாக இருக்கும். அடுத்தது வந்து இந்த குழந்தைகளுக்கு நீங்க இந்த தாய்ப்பால் ஊட்டுற நேரம் உங்களோட தாயிலிருந்து வர்ற அந்த இம்யூனிட்டி வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி மிக்க குழந்தைகளாக இந்த தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயமாக இருக்க போகுது. ஸோ இந்த குழந்தைகளுக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் வாரது அல்லது சின்ன சின்ன நோய்கள் வாரது, இப்படியான விஷயங்கள்ல இருந்து இந்த தாய்ப்பால் பாதுகாக்குது. அடுத்த முக்கியமான ஒரு ஆய்வு சொல்லுது வந்து உங்க தாய்ப்பால் குடித்து வளர்ற பிள்ளைகள், தாய்ப்பால் ஊட்டப்படுற குழந்தைகள் வந்து அவங்க எதிர்காலத்துல கிரானிக் டிசீசஸ், நீண்ட நாட்பட்ட நோய்களுக்கு அல்லது டயபிட்டிஸ், நீரிழிவு நோய்க்கு ஆளாகிறதா இருக்கட்டும், அலர்ஜி, ஆஸ்மா போன்ற நோய்களுக்கு ஆளாகிறதுக்கான வீதம் தாய்ப்பால் ஊற்று குழந்தைகளுக்கு குறைவா இருக்கு. அது வந்து தாய்ப்பால் குடிக்காத பிள்ளைகளுக்கு இது வரும் அப்படின்னு சொல்லி இல்லை, பட் பிரஸ்ட் ஃபெட் பண்ணப்படுற குழந்தைகளுக்கு இதற்குரிய வாய்ப்புகள், இதற்குரிய சான்சஸ் வந்து குறைவாக இருக்குது. அதே நேரம் நீங்க தாய்ப்பால் ஊற்றுறதால வந்து மனதளவுல அல்லது மென்டலி உங்களோட குழந்தைகளுக்கு என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொன்னா, தாயோட ஒரு அட்டாச்மெண்ட், ஒரு செக்யூர் அட்டாச்மெண்ட்டை குழந்தைகள் ஃபீல் பண்ணுது. இது வந்து ஒரு இமோஷனல் பாண்டிங்கை உங்களோட தாயோட வந்து குழந்தைகளுக்கு ஏற்படுத்துறதாலையும் இது வந்து உங்களோட குழந்தைகளோட உள வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. ஸோ இப்படியான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்கிறதால இந்த தாய்ப்பால் அப்படிங்கிறத வந்து இரண்டு வயது வரைக்கும் குழந்தைகளுக்கு வந்து பீடியாட்ரிஷியன்ஸா இருக்கட்டும் அல்லது டாக்டர்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஆனா சில தாய்மார் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க, எங்களுக்கு இந்த தாய்ப்பால் வந்து ப போதுமாக இல்லை, எங்களோட குழந்தையோட சப்ளை எங்களோட சப்ளை வந்து எங்களோட குழந்தையோட நீடிக்கு போதுமாக இல்லை. ஸோ இப்படியான கம்ப்ளைண்ட்ஸ் வரும். ஸோ குழந்தை பிறந்தது பிறகு நாங்க என்ன மாதிரியான விஷயங்களால எங்களோட இந்த சப்ளை வந்து குறைவாக இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த சி செக்ஷன், அதாவது சர்ஜரி மூலமாக சிசேரியன் மூலமாக குழந்தை வந்து பிறக்குது அப்படின்னு சொன்னா அதற்கு பிறகு வந்து தாய்மாருக்கு இயல்பாகவே கொஞ்சம் அந்த குழந்தை பிறந்த கொஞ்ச நாளைக்கு வந்து தாய்ப்பால் போதாம இருக்கிற ஒரு ப்ராப்ளத்தை எதிர்கொள்ள வேண்டி வரும். அடுத்தது சரியான முறையில பால் ஊட்டாத தாய்மார்கள், அதாவது சரியா வந்து குழந்தை வந்து உங்களோட தாய்ப்பால் ஊட்டுற நேரம் மார்பகங்களோட லட்ச் ஆகல அப்படின்னு சொன்னா, அல்லது பிள்ளை வந்து போதிய அளவுல மில்கை வந்து சக் பண்ணி எடுக்குது இல்லை அப்படின்னு சொன்னா, இப்படியான பிரச்சனைகளாலேயும் தாய்ப்பால் சுரப்பு வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில ஹார்மோன் பிரச்சனைகள், தைராய்டு குறைபாடுகளா இருக்கட்டும், அல்லது பிசிஓடி இருக்கிற பெண்களாக இருக்கட்டும், அல்லது அயன் டெஃபிஷியன்சி, இரும்பு சத்து குறைபாடு, விட்டமின் குறைபாடுகள், நியூட்ரிஷன் குறைபாடுகள், ஒழுங்கான சாப்பாடு இல்லை, இப்படியான விஷயங்களாலையும் தாய்ப்பால் சுரப்பு குறையும். சரியான ஹைட்ரேஷன் இல்லை, நீங்க நீராகாரங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, அல்லது ஸ்ட்ரெஸ்ஸாக ஆங்ஸைட்டியாக ஃபீல் பண்ற மதர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னாலோ, அல்லது வந்து ஸ்மோக் பண்றவங்களாக இருக்கட்டும், அல்லது ஹார்மோன் பில்ஸ், கன்ட்ரசெப்டிவ் பில்ஸ், குழந்தை கருத்தடை மாத்திரைகள் நீங்க எடுக்கிறீங்க, இப்படியான காரணங்களாலேயும் வந்து தாய்ப்பால் சுரப்பு குறையும். சரி, இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள்ட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா அதை மாற்றிக்கொள்றதோட என்ன மாதிரியான உணவுகளை நீங்க உட்கொள்றது மூலமாக அல்லது என்ன மாதிரியான ஹெர்ப்ஸை நீங்க எடுக்கிறது மூலமாக இந்த தாய்ப்பால் சுரப்பு வீதத்தை வந்து நாங்க அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தாய்ப்பால் சுரப்பு வீதத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுல முதலாவது ரெமெடியா சொல்லலாம் இந்த சாத்தாவாரி பவுடர் அப்படிங்கிறது. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சாத்தாவாரி பவுடர் நீங்க பவுடர் பண்ணப்பட்ட பேக்கெட்ஸ்லயும் வாங்கலாம், அல்லது நீங்களும் வீட்டிலேயே தயாரிக்கலாம். இதை நீங்க மில்க்ல இந்த சாத்தாவாரி பவுடர் வந்து ஒரு கிளாஸ் மில்க்குக்கு வந்து ஒன் டீஸ்பூன் சாத்தாவாரி பவுடர் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இது உங்களோட தாய்ப்பால் சுரப்பு வீதத்தை வந்து அதிகரிக்கும். இந்த சாத்தாவாரியில வந்து ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன்ஸ் அப்படிங்கிறது நிறையவே இருக்க போகுது. அதாவது ஈஸ்ட்ரஜன் தாவர வடிவில பிளான்ட் பேஸ்ல எப்படி இருக்குமோ அது வந்து இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம சாத்தாவாரி உங்களோட உடலோட மொத்தமாக முழுமையான ஒரு ஒரு நரிஷ்மெண்ட்டாக அல்லது வந்து ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ இது மூலமாக இதை நீங்க குடிக்கிறது மூலமாக வந்து உங்களோட தாய்ப்பால் சுரப்பு வீதம் வந்து உங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாம் ரெகுலேட் ஆகிறதோட தாய்ப்பால் சுரப்பு வீதம் வந்து அதிகரிக்கும். அடுத்த ரெண்டாவது வந்து வெந்தயம், உளுவரிசி அல்லது வெந்தயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து உங்களோட தாய்ப்பால் சுரப்பு வீதத்தை ரொம்பவே அதிகரிக்கும். நம்மளோட பிரஸ்ட்ல இருக்கிற அந்த மில்க் டக்ஸ் இருக்கு இல்லையா, அதை தூண்டுறது மூலமாக தாய்ப்பால் சுரக்கிற அளவை வந்து அதாவது குவான்டிட்டியை வந்து இது அதிகரிக்கும். இந்த வெந்தயத்தை நீங்க பிள்ளை பிள்ளை பிறந்ததுக்கு பிறகு வந்து உங்களோட உணவுலையும் சேர்த்து கொள்ளலாம். அதை விட நீங்க டிரெக்டா எடுக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு மேசைக்கரண்டி வெந்தயத்தை நீங்க தண்ணியில ஓவர் நைட் ஊற விடலாம், சோக் பண்ண விடலாம். இரவே நீங்க படுக்கிறதுக்கு முதல்ல வந்து தண்ணியில போட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா அது சோக் ஆகி நீங்க காலையில வந்து அதை குடிச்சு வரலாம், அந்த வெந்தயத்தையும் சாப்பிடலாம். ஸோ இது மூலமாக வந்து உங்களோட பிரஸ்ட் மில்க் வந்து குவான்டிட்டியில அதிகரிக்கும். அடுத்து இன்னொரு ரெமெடி தான் வந்து பெருஞ்சீரகம், நச்சீரகம். இந்த பெரு பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், நச்சீரகம் இருக்கு இல்லையா, இது வந்து நீங்க ஹாஃப் டீஸ்பூன் ஒவ்வொன்றுமே ஹாஃப் டீஸ்பூன் ரெண்டும் சேர்ந்து ஒரு தேக்கரண்டி அளவுல எடுத்து அதை வந்து சுடு நீர்ல, கொதி நீர்ல வந்து ஒரு டீ மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நீங்க போட்டு கொஞ்சம் ஊற வச்சு அதை குடிச்சு வரலாம். இது உங்களோட டைஜஷனையும் அதிகரிக்கும். அடுத்தது ஈஸ்ட்ரஜனோட ரெகுலேட் பண்றதுக்கு வந்து இது உதவும். ஸோ இந்த மாதிரி நீங்க செய்து வர நேரம் உங்களோட சமிபாட்டு பிரச்சனைகள், பிள்ளை பிறந்தது பிறகு வந்து அந்த பிரெஸ்ட் ஃபீட் பண்ற நேரம் நம்ம சில நேரம் நமக்கு வந்து கன்ஸ்டிபேஷன் அல்லது டயரியா அல்லது சமிபாட்டு டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வர பார்க்கும். அதையும் கரெக்ட் பண்றதோட உங்களோட அந்த ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணி மில்க் ஃப்ளோவையும் வந்து அதிகரிக்கும். அடுத்து நிறைய பேர் வந்து கிராமப்புறங்கள் எல்லாம் செய்யறதுன்னு கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெண்டு விஷயம் ரொம்ப இனிப்பாக கூட நல்லா டேஸ்டா கூட இருக்கும். ஓமம் பவுடர் பண்றதும் அல்லது வெல்லம் அல்லது சுத்தமான கருப்பட்டி இருக்கு இல்லையா, கித்துள் கருப்பட்டியா இருந்தா நல்லா இருக்கும். ஸோ அதையும் பவுடர் பண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொள்றது. நீங்க பார்த்திருப்பீங்க ஈக்குவலான அளவு ஓமம் வந்து சம அளவுலையும் ஒரு நீங்க ஒரு இருபத்தஞ்சு கிராம் எடுக்கிறீங்கன்னு சொன்னா கருப்பட்டி இருபத்தஞ்சு கிராம், ரெண்டையும் பவுடர் பண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கண்டெய்னர்ல நீங்க போட்டு வச்சிருக்கலாம். ஸோ நீங்க வந்து ஒரு ஒரு ஸ்நாக்காக இதை யூஸ் பண்ணலாம். அதில் சில பேர் இதை லட்டு மாதிரி செய்வாங்க. இது ரெண்டையும் சேர்ந்து லட்டு மாதிரி செய்து ஒரு ஸ்நாக்காக சாப்பிடுவாங்க. ஸோ இது வந்து இந்த ஜகரியும் ஓமமும் சேர்ந்து உங்களோட குழந்தை பிறந்ததுக்கு பிறகு வூம், அந்த யூட்ரஸ் இருக்கு இல்லையா, கருப்பை, அதையும் வந்து ஸ்ட்ராங் ஆக்கும். அதே நேரம் வந்து மில்க் ஃப்ளோவையும் வந்து இது அதிகரிக்கும். கருப்பட்டி இந்த வெல்லத்துக்கு வந்து பிரெஸ்ட் மில்கை வந்து அதிகரிக்கிற ஃப்ளோ அதிகரிக்கிற ஒரு இயல்பு இருக்கிறதால இது வந்து ஒரு நல்ல ரெமடியாகவும் நல்ல ஸ்நாக்காகவும் இருக்கும் உங்களோட இந்த பிரெஸ்ட் மில்கை அதிகரிக்கிறதுக்கு. அடுத்ததுதான் வந்து முருங்கை இலையும் பார்லியும் சேர்ந்த ஒரு கஞ்சி மாதிரி நீங்க செய்யலாம். இந்த முருங்கை இலையில வந்து நிறைய அயன் இருக்கு, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து உங்களோட அந்த பிரெஸ்ட் மில்கோட குவாலிட்டியை வந்து அதிகரிக்கும். அதாவது அதோட நீங்க அயன் கூடின உணவுகளை எடுக்கிற நேரம் உங்களோட பிள்ளைக்கு நீங்க கொடுக்குற அந்த தாய்ப்பாலோட குவாலிட்டி வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பார்லி வந்து உடம்புல இருக்க சூடை குறைக்கிறதாகவும் ஒரு நல்ல ஒரு நியூட்ரிஷனாகவும் அதே நேரம் ஹைட்ரேட் பண்ணக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ இது ரெண்டையும் சேர்த்து நீங்க ஒரு கஞ்சி வடிவில செய்து குடிக்கிறீங்க, ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு கஞ்சா செய்றீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஒரு நரிஷ்மெண்டான ஒரு விஷயமாக இருக்கும். பால் வந்து உற்பத்தி ஆகிற அளவையும் வந்து அதிகரிக்கும். உங்களை ஹைட்ரேட் பண்றதுக்கும் உங்களோட பிரஸ்ட் மில்கோட குவான்டிட்டி குவாலிட்டியை கூட்டுறதுக்குமான இன்னொரு ரெமெடி தான் நீங்க பால்ல வந்து பனங்கற்கண்டு போட்டு குடிக்கிறது. இந்த பால்ல நீங்க உங்களோட சமிபாட்டையும் சரியாக்குறதுக்காக இஞ்சி இருக்கு இல்லையா, இஞ்சியை வந்து பேஸ்ட் பண்ணி பால்ல விட்டு அதோட அந்த சுகர் போடாம பனங்கற்கண்டு போட்டு குடிச்சு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இது உங்களோட அயனை அதிகரிக்கும். பனங்கற்கண்டுல வந்து நிறையவே இரும்பு சத்து இருக்கும். பால் உங்களுக்கு ஹைட்ரேட் பண்ணும், புரோட்டீனை கொடுக்கும். இஞ்சியில நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. இஞ்சி வந்து உங்களோட சமிபாட்டை சுத்தப்படுத்துறதா இருக்கட்டும் அல்லது ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்றது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ இது மூலமாக உங்களோட பிரஸ்ட் மில்கோட குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி வந்து அதிகரிக்கும். சிம்பிளாகவே நீங்க வீட்டுல வந்து இன்னொன்னு செய்யலாம், சுடுசோறும் நெய்யும். இந்த சுடுசோறுல நெய் விட்டு சாப்பிட்றதால உங்களோட உடம்புல வந்து ஒரு ஸ்ட்ராங்கை வந்து அது கொடுக்கும். இதுல இருக்கிற விட்டமின் இ வந்து பிள்ளைக்கு மட்டும் இல்லாம தாய்க்குமே வந்து அது வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். பிரஸ்ட் மில்கோட குவாலிட்டியை வந்து இது கூட்டும். ஸோ இப்படியான உணவுகளை, ரெமெடிஸை நீங்க உங்களோட சாப்பாட்டுல, உங்களோட டெய்லி லைஃப் ருட்டீன்ல வந்து எடுத்துக்கொள்றது மூலமாக இயல்பாகவே கொஞ்ச நாள் போற நேரம் உங்களோட பிரஸ்ட் மில்க் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது தவிர சில விஷயங்கள் நீங்க எக்ஸ்ட்ராவா செய்யலாம் இந்த பிரஸ்ட் மில்கோட அதிகரிக்கிறதுக்கு. அதுல ஒன்றுதான் வந்து நீங்க ஃபீட் பண்றீங்க, பிரஸ்ட் ஃபீட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா தொடர்ச்சியாக ரெகுலராக ஒரு டைம் இன்டர்வல்ல உங்களோட பிள்ளைக்கு எப்ப தேவை இருக்குதோ, எப்ப நீட் இருக்குதோ அந்த நேரம் வந்து உங்களோட சப்ளை இருக்கணும். அதாவது நீங்க பிள்ளைக்கு ஃபீட் பண்ணணும். ஸோ அதிகமாக நீங்க ஃபீட் பண்ண பண்ண உங்களோட பிரஸ்ட் மில்கோட அளவு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்த சில பேர் சொல்லியிருப்பாங்க, எங்களோட குழந்தைகள் ஒரு பக்கம் மட்டும்தான் பிரஸ்ட் ஃபீட் பண்ண நேரம் மில்க் குடிக்குது, மற்ற பக்கம் வந்து குடிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த நேரம் உங்களோட ஒரு பக்க மார்பகங்கள்ல இருக்கிற ஃபீடிங் அல்லது அந்த சப்ளை வந்து குறைய ஆரம்பிக்கும். இயல்பாகவே எந்த பக்கம் பிள்ளை வந்து அதிகமாக குடிக்குதோ அந்த பக்கம் வந்து சப்ளை அதிகமாக இருக்கும். ஸோ நீங்க முடிந்த வரைக்கும் இரண்டு பக்கங்களும் உங்களோட குழந்தைகளை வந்து ஃபீட் பண்ணி பழக்கிறது முக்கியமாக இருக்கும். ரெஸ்ட் எடுக்கிறது, ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கிறது, அல்லது குழந்தைகளுக்கு வந்து நீங்க ஃபீட் பண்ற நேரம் ரொம்பவே உங்களை ஹைட்ரேட் பண்ணிக்கொள்றது, அதிகமாக தண்ணி குடிக்கிறது அல்லது ஏதாவது நீராகாரங்கள் குடிக்கிறது, குழந்தைகளுக்கு ஃபீட் பண்ண முந்தி நீங்க ஒரு வாஷ் ஒன்று எடுத்து ஒரு வார்ம் பாத் ஒன்று எடுத்துக்கொள்றது, அல்லது மசாஜ், உங்களோட பிரஸ்ட்டை வந்து நீங்க மசாஜ் பண்ணிக்கொள்றது, இப்படியான விஷயங்களை நீங்க செய்யற நேரமும் சரியான உணவு பழக்கங்களை கொண்டு வர நேரம் வந்து இந்த பிரஸ்ட் ஃபீடிங் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் இல்லாம ஒரு ஃப்ளோ நல்லதாகவும் ஒரு குவாலிட்டியான பிரஸ்ட் மில்கையும் உங்க குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோல பகிரப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.